மாய ராணி கதைகள்-ரஞ்சனியும் ரகசிய குகையும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மாய ராணி கதைகள் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பகுதி 27 ரஞ்சனியும் ரகசிய குகையும். ரஞ்சனி, ராகுல் மற்றும் மகிரா எல்லாரும் ஒரே குரலாக அபிக்கிளிக்கிட்ட, நீ இந்த தீவில் ரொம்ப வருஷமாக வாழுற, மாய வரைபடத்தில் இருக்கிற எல்லா பகுதிக்கும் போயிருப்பேன்னு எங்களால் யூகிக்க முடியுது. எனவே எங்களை இந்த தீவு முழுவதும் சுற்றி காமிக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அபிக்கிளி, நீங்கள் எல்லோரும் நினைத்தது உண்மைதான். நான் இந்த தீவோட எல்லா பகுதிக்கும் போயிருக்கேன். ஆனால் அதுக்காக உங்கள் எல்லாரையும் என்னால் இந்த தீவை சுற்றி காமிக்க முடியாது. அது ஆபத்தில் கொண்டு போயிடும். மேலும் மாஸ்டர் விக்கிக்கு தெரிஞ்சால் ரொம்ப கோவப்படுவார். இதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டார்னு சொல்லுது. இதை கேட்ட ராகுல், நீ எல்லா பகுதிக்கும் கூட்டிகிட்டு போகலைன்னா கூட பரவாயில்லை, அந்த விளையாட்டு மைதானத்துக்கு மட்டும் எங்களை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறான். உடனே ரஞ்சனி, என்னை அந்த அரண்மனையில் இருக்கிற குளத்துக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட மகிரா, என்னை எங்கள் அப்பா இருக்கிற சிறைச்சாலை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறா. மூவரோட அபிமானத்தை கேட்ட அந்த அபிக்கிளி, நீங்கள் எல்லாரும் இந்த இடங்களுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லுவீங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும்னு சொல்லுது. எப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஏன்னா தீவில் இருக்கிற 6 பகுதியில் மக்கள் வாழ்கிற பகுதியில் தான் நம்ம இருக்கோம். மறக்கப்பட்ட காடுகள் பகுதியை ரஞ்சனி ராகுல் ஏற்கனவே பார்த்துட்டாங்க. அதனால் அதை விட்டுட்டீங்க. மேலும் இந்த தீவில் இருக்கிற கல்லறைக்கு நீங்கள் போக விரும்ப மாட்டீங்க. மிருகங்கள் வாழ்கிற பகுதிக்கும் போக விரும்ப மாட்டீங்க. சிறைச்சாலைக்கு போனால் தன்னோட அப்பாவை பார்க்கலாம்னு மகிரா நினைக்கிறா. ராகுல் விளையாட்டு மைதானம் பார்க்கணும்னு ஆசைப்படுறான். ரஞ்சனி அரண்மனையை பார்த்துட்டாலும் இன்னும் அந்த மாய குளத்தை பார்க்கல. அதனால் அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறா. இவ்வளவுதான். ஆனாலும் என்னால் அங்கே கூட உங்களை இப்போதைக்கு கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்லுது. இதை கேட்ட எல்லாரும் ஏன்னு கேட்குறாங்க. அதுக்கு அபிக்கிளி, ஏன்னா சிறைச்சாலை பகுதியில் நிறைய பாதுகாப்பு இருக்கும். அதை மீறி நம்ம உள்ளே போனால் தீவோட விதிமுறைகள் மீறிட்டோம்னு சொல்லி நம்மளையும் சிறைச்சாலையில் அடைச்சிருவாங்க. அரண்மனை குளத்துக்கு போகணும்னா தலைவி அனிசா கிட்ட அனுமதி வாங்கணும். அதுக்கு அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. கடைசியாக விளையாட்டு மைதானம், அதை வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே தான் திறப்பாங்க. இப்போ அது மூடி இருக்கும். அதனால் அங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லுது. அப்போ நாங்கள் எப்பவும் அந்த இடங்களுக்கு போக முடியாதா அப்படின்னு ராகுல் சொல்கிறான். அதை கேட்ட ரஞ்சனியும் மகிராவும் வருத்தப்படுறாங்க. அப்போ அபிக்கிளி ஒரு ரகசியம் சொல்லுது. அது என்னன்னு அடுத்த பகுதியில் பார்ப்போம்.